சிம்மராசி அதாவது எப்பவுமே பத்தாம் இடத்துல குரு இருந்தா ஓடியனுக்கு பத்தாம் இடத்துல குரு சொல்லுவாங்க. அதாவது வீட்டு விட்டு ஓடிடலாம், வெளியே போயிடலாம், என்னடா தொல்லை, இந்த பிரச்சனை தாங்க முடியலையே, அந்த அளவுக்கு ப்ரெஷர். அதாவது பணம் வருவாங்க, வருமானங்கள் எல்லாமே இருக்கும், வர வேண்டிய பணங்கள் வராது, லாக் ஆயிட்டு இருக்கும், செலவுகள் அதிகமா இருக்கும். செலவை தாக்கு பிடிக்கிறதுக்கு இவங்க கிட்ட இருக்க பணம் கிடைக்காம வெளியே வாங்கி செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஒரு நிம்மதி இருந்திருக்காது. ஆனா வெற்றி கிடைச்சிருக்கும், நிறைய வெற்றிகள் வந்திருக்கும், வேலையில ப்ரொமோஷன் வந்திருக்கும், ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், சேலரி ஹைக் ஆயிருக்காது. ஸோ ஒரு எதனா ஒரு குறைபாடுகள், எதனா ஒரு வழிகள் வந்திருக்கும். அது மாறத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வரார். என்ன மாதிரி அஷ்டம சனி போனாலும், என்ன மாதிரி ஏழாம் இடத்துல ராகு வந்தாலும் குரு பார்வைப்பட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பதினொன்னுல எப்ப லாபம் வந்ததோ லாபாதிபதியில போய் குரு உட்கார்றான், சிம்மத்துக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், வேலையில பெரிய வர்த்தகங்கள் கிடைக்கும், ப-, பணங்கள், அதாவது லேண்டு, பெரிய லேண்டு விற்காம இருக்கும், அந்த லேண்டு வித்து பணம் வந்து அதை பெருசாக்கக்கூடிய நிலைமை, ரொட்டேஷன், பல வகையான வழிகள் வந்துடும். செல்வந்தர்கள் ஆகக்கூடிய நிலைமையும் இருக்கு. ரெண்டாவது, எதை யூஸ் பண்றோமோ அதை கரெக்டான வழியா யூஸ் பண்ணாங்கன்னா டெவலப் ஆயிடும். இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. மெயினா அரசியல், அரசியல் இருக்கக்கூடிய சிம்மராசி இருக்கவங்களுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கு. அப்ப அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. லாபத்துல லாபம், அந்த லாபத்துல குரு கொடுக்கறதுனால லாபத்தை கொடுத்துட்டு தான் போவானே தவிர அவன் இது பண்ண மாட்டான். அதே நேரத்துல பன்னெண்டாம் இடத்துல வரச்சுலையும் அவன் வந்து சொந்த வீடு ஆயிடுறான். எப்போ குரு சொந்த வீடு இதெல்லாம் மற்றவங்க யாருக்கும் பிரச்சனை கொடுக்க வேணாம். அப்போ சிம்மத்துக்கு இன்னும் லாபத்தில் தான் இருக்கு. அப்போ அஷ்டம சனியோட பலம் வந்து குறைஞ்சிரும். சோ சனியோட பலம் எப்போ பெறுது அந்த ராசிக்கு, அஷ்டம சனியோட பலம் குறைக்கும், ராகுவோட சனியை இதோட. ஆனா அது இல்லாம கேது ஜென்மத்துல உட்காரு. இந்த கேது ஜென்மத்துல உட்காரதுனால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்னா ஆன்மீகம், ஆன்மீக வழியா போவாங்க, செயல்பாடுகள் கிடைக்கும், நிறைய வெற்றிகள், நிறைய ஆலயங்கள் சுத்துவாங்க, பயணங்கள் நிறைய கிடைக்கும், நிறைய ஊருக்கு போவாங்க. அவங்களுக்கு இடமும் ஆஹ், தொழிலும் வழிகள் கிடைக்கும். வர்த்தகத்துல வந்து பணங்கள் எதிர்பார்க்க கிடைக்கும். சில கூட்டு முயற்சினால நிறைய பேர் பணத்தை கொடுத்து இவங்களை நீங்களே இந்த இது பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துடும். அந்த நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பை விட்டுறாதீங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.